UGTRB உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் நமக்கு என்னவாக வரும், இதுதாங்க கேள்வியாக இருக்குது. ஸோ இந்த சார் UGTRB ரொம்ப நாளாக ஆயிடுச்சு சார், UGTRB உடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டாங்க, எங்களுடைய கட் ஆஃப் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. கட் ஆஃபை பற்றி தயவுசெய்து கவலையே பட வேண்டாம். அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் ஒரு 5 மதிப்பெண்கள் நிச்சயமாக உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். இதில் சேஞ்சஸே கிடையாதுங்க. ஸோ கூடுதலாக 1 இல்லைனா 3 மதிப்பெண்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் மூலமாக ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். கட் ஆஃப் மதிப்பெண்கள் UGTRB உடைய கட் ஆஃப் 2024 ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். ஸோ இந்த டென்டேட்டிவான கீஸை நீங்கள் செக் பண்ணாலே உங்களுக்கு என்ன மதிப்பெண்கள் வருகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 90 வேணுங்க. ஸோ பிசி கேட்டகரியாக வரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு 85 இருந்தாலே போதும். எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகரியாக வரப்போ வந்து பார்த்திங்கன்னா 80 மதிப்பெண்கள் வேணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி மற்றும் எஸ்சிஏ அந்த கேட்டகரியில் வரப்போ 75 மதிப்பெண்கள் பேசிக்காக இருக்கணுங்க. PWD, ex-serviceman, transgender, destitute, widow இந்த மாதிரி கேட்டகரியில் வரப்போ ஜஸ்ட்டு நீங்கள் 65லேருந்து 70 மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் கூட உங்களுக்கு நிச்சயமாக வாய்ப்புகள் கிடைக்கும். கவலையே பட வேண்டாம். இதுதான் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தற்சமயம் இந்த UGTRB உடைய இறுதி கட்ட கட் ஆஃப்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த ஃபைனலான கட் ஆஃப் இதுவேங்க. ஸோ ரிசல்ட்ஸ் நம்ம எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த UGTRB உடைய ரிசல்ட்ஸு மார்ச் முதல் வாரத்தில் 100% எதிர்பார்க்கலாம். இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைமை நீங்கள் செக் பண்ணிக்கணும். எந்த டைம்குள்ளார அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க குறிப்பிட்ட மாதிரி 19/2/2024 முதல் 25/2/2024 பிற்பகல் 5:30 மணி வரை அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை நீங்கள் செல்லலாம். அதுவும் பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக தான் எழுதணும். ஸ்டாண்டர்டான டெக்ஸ்ட் புக்ஸில் இருக்கணும். ஆதாரம் மட்டுமே அளிக்கப்பட வேண்டும். கைடுகள், நோட்ஸுகள் ஆதாரம் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஸ்டாண்டர்டான புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குறிப்பிடுற ஆன்சர்ஸ் எல்லாமே சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் கவலையே பட வேண்டாம். அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை பயன்படுத்தி மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தடுத்து TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.